அங்க என்னடி பண்ற மாமனுக்கு சோறு எடுத்து வச்சிட்டு இருக்கேன் ஏண்டி முதுகாடி தேய்ச்சி விட்ட ஏ ஆட்டா நான் தேய்ச்சு விட்டதுக்கு என்னவா என்னவா தேங்காய் நார போட்டு பறக்கு பறக்குன்னு தேய்ச்சி முதுகு தோலை எல்லாம் உடிச்சி விட்ட ஆட்டோ எரிதா ஆட்டா ஆ குளுகுளுன்னு இருக்குது சிரிக்கிற பாரு சிரிக்கி அம்புட்டு தண்ணிய வாரி கொட்டியும் இன்னும் திகு திகுன்னு எரியுதுங்கிறேன்

சினிமா ஸ்டார் மாதிரி இருப்பாய் அந்தி ஊர் சரோஜா அதான் விளக்கு வச்சது கரண்ட் மாதிரி இருக்கிறா நீங்களும் வண்டியை போட்டிட்டு போயிடுறீங்க அது என்னைய சொன்ன கரண்ட் மாதிரி அவ கரண்டே தான் அப்ப இன்னைக்கு வீட்டுல நெத்திலி குழம்பு ஆத்த உங்களை சாப்பிட வர சொல்லுச்சு நான் முன்னாடி வீட்டுக்கு போறேன் நெத்திலி குழம்பா லேசா ஊத்திட்டு போனீங்கன்னா மீன் சுண்டி சுண்டி எழுக்கும்ல சுண்ணாம்பு செட்டி தலையா கம்மிடுறான் அதுவும் சரிதான் சீனா தானா நேத்து குடிச்சிட்டு மிச்சம் வச்சுனேன் சாக்கு அதே சோடா பாட்டில் ஏடு பள்ளிக்கணு பள்ளிக்கணு உன்ன தாண்டி அடுடு வாங்க தாச்சி ஊர்ல யாருக்கு என்னாச்சு என்ன செய்தி எல்லா ஓவட்டு செய்திதான் பொண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணு செல்லமா வளர்த்திருக்கே அவ என்ன பண்ணிருக்கா தெரியுமா என்னடி பண்ணிட்டு வந்து நிக்கிற ஒண்ணுமே இல்லாதா இவ ஊட்டு செவத்துல இம்புட்டு ஓடு சாடி தட்டி அதுக்கு இந்த குதி குதிக்கிறாக அத இம்புட்டோண்டு சொல்றா இல்ல அதுக்கே அந்த கோவம் கோய்க்கிறிய இம்புட்டோண்டா மூணு கடகப்பட்ட நிறைய எருமச்சாலையை எடுத்துட்டு வந்து

அந்த இஸ்பேட் ராஜா மாத்திரம் மேல் கையில் இருந்து கீழே அரைஞ்சிருந்தது கதையே வேற இப்ப சொல்றேன் இன்னைய தேதியில உங்களுக்குன்னு காலனா சொத்து கிடையாது நீங்க ரெண்டு பேரும் கட்டின துணியோட வீட்டை விட்டு வெளியே போங்க போய்தான் ஆகணும் தம்பி மாப்பிள அப்படி சொல்லணும் தான் நினைக்கிறேன் ஆனா மனசு கேட்கல உங்களுக்காக இல்ல இதோ கூட பிறந்து தொலைஞ்சிருக்கே அதுக்காக பாக்குறேன்

கதையா இருக்கே நம்ம வயலு நம்ம கிளப்பம் இனிமே அந்த அந்தியூர் அந்தியூரா சரோஜாவா யாருமா இனிமே அந்த வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன் உங்க பேச்சு இந்த ஊர் தாண்ட மாட்டேன்

ஹலோ ஐ அம் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இந்த ஊரை சுத்தி இருக்குற முறையூர் சூரக்குடி மருதப்பட்டி இங்க எல்லாம் கால்ரா பரவி இருக்க இது வரைக்கும் இருவத்தஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க அந்த வியாதி இங்கே வந்துட கூடாதுங்கறதுக்காக தான் நான் தடுப்பூசி போட வந்திருக்கேன் பக்கத்து ஊரை விடுமா எங்க ஊர்ல அது வந்திருக்கா இப்ப இல்ல சார் நாளைக்கு வரலாம் இல்லையா அதெல்லாம் எந்த வியாதி எங்க ஊருக்கு வராது நாங்க மாரியாத்தாக்கு மோரபுடி பொங்க வைக்கிறோம் உங்க நம்பிக்கை நான் தப்பா சொல்லல ஆனா பண்ட வேதிய நான் முடிக்காம போனா

சொல்லு இதுல என்ன இருக்கு ஆனா வர மாட்டேங்குது என்னடா காலையில இருந்து சரணத்தடா எதுவும் சொல்லாம இருக்கேன்னு பார்த்தேன் சொல்லிப்பிட்டியா ஏண்டா என்ன நிறைய இருக்கு அடிச்சா வர மாட்டேங்குது

நாளைக்கு தந்துடுறீயா ஒரே ஒரு பாக்கெட் சிகரெட்டியா ஐயா பில்ட்டரு வேண்டாம் ஐயா சாதா சிகரெட்டு கடனா குடியா இந்த மாரி சொன்ன கருப்பா கடன் அன்பை முடிக்கும் அதனாலதான் தா மாட்டேங்குறேன் ஆமா நம்ம ரெண்டு பேருக்கு இடையில அன்பு பெரிய ஆலமரமா வளர்ந்துருக்கு அது முறிஞ்சு போயிடும் யோ கந்த கடை உங்களுக்கு ரெண்டு பாக்கெட் சிகரெட் எனக்கு பத்த மாட்டேங்குறியா பத்தல ஏன்னா தீப்பிட்டி மாட்டு அதுக்கு என்ன அம்சப்படுத்துற அம்சப்படுத்துறேன் அதானே சுண்ணாம்செட்டி ஓ மேலைய பாடுறா முதலாளே இப்ப நான் முதலாளி இல்ல ஒரு சிகரெட்டுக்கு எல்லாம் நாயா பேயா அலையுறேன் அந்தியூரில வரங்க அப்ப அது நான்தான்

உம் பொண்டாடிய போய் நாகப்பட்டி எடுத்து வர சொல்லு. போடி நாகப்பட்டி எடுத்து நான் மாட்டேன். எங்க ஆட்டாவட்ல இருந்து கொண்டு நஹையில ஒரு திருगाने கூட உனக்கு தர மாட்டேன். அப்ப புருஷன் மயிர். ஒரே வகறியா? ஏண்டே, நான் முக்கியமா நகைப்பட்டி முக்கியமா. போய் எடுத்துடி. நீ அண்ணா மச்சான் நீ. மாய கூடாது. நான் போய் வரேன். இப்படி ஏய். ஏய். ரெண்டு மூணு

அவன் வெறும் நகப்பட்டியை மட்டும் தான் கொண்டு சாவி என்கிட்ட இருக்கே அவன் எப்படி குறப்பான் மச்சான் மச்சான்டா